Chennai productions Ezhiliniyan P மற்றும் ராஜாத்தி எழிலினியன் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் காத்து வாக்குல ஒரு காதல். இந்த படத்தை மாஸ் ரவி எழுதி இயக்கியிருக்காரு. அண்ட் இந்த படத்திற்கு மிக்கின் அருள்தேவ் இசையமைத்திருக்காரு. இதுல மாஸ் ரவி, சூப்பர் சுப்பராயன், தீனா, லக்ஷ்மி பிரியா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. காத்து வாக்குல ஒரு காதல் படத்தினுடைய ஆடியோ மற்றும் trailer launch event press meet சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினராக திரு ஆர் ராசா கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காரு.
இப்போ மாஸ் ரவி அண்ணா பேசுனதை நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஒரு மாதிரி பதட்டமாக எல்லாருக்கும் நன்றி சொல்றதுக்காக பதட்டப்பட்டே இருந்தார். அதே மாதிரி தான் அவர் ஃபோன் பண்ணி, கதிர் நான் ஒரு படம் பண்ணுற ஹீரோவானவொடனே எனக்கும் அந்த பதட்டம் இருந்தது லைட்டாக. அண்ணா என்னண்ணா, அவனே சுந்தர் பாலா தம்பி ஃபோன் பண்ணி, என்னடா அண்ணன் ஏதாவது ஆடிஷன் போய் ஏதாவது அங்கே ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா, அண்ணன் மனசை உடச்சிட்டு இருக்காங்க, ஏன்டா அந்த முடிவுக்கு வந்தார் அப்படின்னு. அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து நானே ஃபோன் பண்ணேன், அண்ணா என்னண்ணா என்னண்ணா பண்ண போகிறீங்கன்னு. டைரக்ஷனை நான் தான் பண்ண போகிறேன் அப்படின்னாரு. அப்போ ஆடிஷனில் செம்ம குத்து குத்திருக்கானுங்கன்னு மட்டும் தெரிஞ்சுது. பட் ஆனால் என்னென்னா, அதுக்கப்புறம் கதை கேட்டேன். கதை கேட்கும் போது அவ்வளோ சூப்பராக வந்து நல்லா இருந்தது. லைனாகவும் சரி, ஃபுல் கதையாகவும் சரி, அவ்வளோ அழகாக சொன்னார் அண்ணா. அப்போ இவ்வளோ நாள் வந்து அவர் வந்து அதை என்ன சொல்ல, ஒரு ட்ரைனிங்க்காக வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டு, ஒரு சினிமா, ஒரு நடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு வாய்ப்பு தெரியும், எல்லாமே ட்ரைனிங்காக இருந்திருக்கு. அதே மாதிரியே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இப்போது நம்மளை மாதிரி ஒரு வடபழனியில் வந்து போய் எல்லா ஆஃபீஸ்க்கும் ஃபோட்டோ கொடுத்து ஆடிஷன் பண்ணி அடிப்படையிலேருந்து வந்த ஒரு ஆள் வந்து இந்த இடத்துக்கு வந்து இங்கே ஒரு ஹீரோவாக, ஒரு டைரக்டராக வந்து ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சி பண்ணுறதுன்றது பெரிய விஷயம். அதிலே அவர் வந்து சக்ஸஸ் ஆயிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். அங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு யாரும் தெரியாது இங்கே வந்தவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காங்கன்னு. ஒவ்வொரு நாளும் வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்காது, வெறும் டீ மட்டும்தான் குடிப்பாங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வந்த ஒரு ஆளில் இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோவாக இருக்காருன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணணும். எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் ஒருத்தன் வந்து தன்னுடைய ஆசை முயற்சினால இங்கே வந்திருக்காங்க. மாஸ் ரவி அண்ணா வந்து நான் ஹீரோவாக எப்போ பார்த்தேன் அப்படின்னா, அவர் வந்து எங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னார். என்னென்னா வந்து, கதிர், நான் வந்து சும்மா வந்து ஹீரோவாக நடிக்கணும் அப்படின்றதுக்காகலாம் நடிக்கல. எங்கள் அம்மா வந்து இறக்கும் போது என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னென்னா, நீ இந்த படம் வந்து நீ கண்டிப்பாக பண்ணுவப்பா, நீ ஜெயிப்பப்பா, அம்மா அதை வந்து பார்ப்பனா இல்லையான்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக நீ ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இறந்தாங்க. அதனால தான் இந்த படத்தை நான் கையில் எடுத்து பண்ணேன் அப்படின்னாரு. அந்த ஒரு விஷயத்தை கேட்டோன்னா அங்கே ஒரு ஹீரோவாக எனக்கு தெரிஞ்சார். ஸோ அதனால தான் அவர் கூட வந்து ஃபுல்லாக நான் வந்து சப்போர்ட்டாக நிற்கிறேன்.
இன்னும் அவர் நிறைய நிறைய படங்கள் பண்ணணும், நிறைய விஷயங்கள் பண்ணணும். எனக்கு வந்து அந்த ட்ரெய்லர் அதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை பார்த்திபன் சாரோட ஃபஸ்ட்டு படம் பார்க்கும்போது எல்லாரும் வந்து இந்த ஃபீல் இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. எனக்கு நான் அவர் அந்த மாதிரி தான் பார்க்குறேன். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. ஒர்க் பண்ண எல்லாருமே டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் நல்லா பண்ணியிருந்தார், பாடல்கள் எல்லாமே நல்லா இருந்தது. அதை விட என்னென்னா முக்கியமாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள் யாருக்குன்னா ப்ரொடியூசர் சாருக்கு. ஏன்னா வந்து இப்போ எடுத்த உடனே என்னென்னா நார்மலாக ஒரு ஒரு கோடி ரூபாய் வச்சிருக்க ப்ரொடியூசரை எடுத்தோன்னே வந்து நம்ம இவர் போகலாமா அவரு போகலாமா அவரு போகலாம் இப்படி அப்படின்னு இருக்கும்போது புதுசாக ஒரு பையன் டேலண்டோட வரான், இவனை வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாராட்டுகள் சார். என்னால் முடிஞ்ச அளவுக்கு மாஸ் ரவி அண்ணாக்கு இப்போ மட்டும் இல்லை எப்போவுமே சப்போர்ட்டாக இருப்பேன். நீங்கள் பெரிய லெவலில் வரணும்னா இந்த படம் பெரிய லெவலில் வெற்றி அடையணும், எல்லார் மனசுலேயும் போய் நீங்கள் நிற்கணும் அப்படின்றது தான். ஹீரோயின் நல்லா பண்ணியிருந்தாங்க. மா மாஸ்டர் மாஸ்டர் வந்து அங்கே நாங்கள் காஃபி குடிக்கும் போது அவ்வளோ பேசிட்டு இருந்தார். அதுதான் இப்போ இங்கே என்னென்ன பேச போகிறாருன்னு தெரியல. அவருக்காகவே நான் வந்து கொஞ்சம் டைம் வந்து ஒதுக்கி இங்கே இருக்க எல்லாருமே ஒரு ஒரு நிமிஷம் மாஸ்டர் எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்க போகிறோம் அப்படின்றது தான். ஏன்னா அவ்வளோ அழகாக அவர் பார்த்தா ஃபைட் மாஸ்டர் மாதிரி தான் இருக்குது. ஆனால் போய் ஏதோ ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கோயில் உள்ள போயிட்டு வந்த மாதிரி இருந்தது அவர்கிட்ட பேசும்போது. அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ புறநானூறு, அகநானூறு, திரு அப்படி எப்படி சொல்கிறது, ஒரு தாடி இல்லாத ஒரு திருவள்ளுவரை பார்த்தா மாதிரி இருந்தது ஒரு காலவர். அவ்வளோ அழகாக மாஸ்டர் பேசுகிறாரு. எல்லாரோட பிளெஸ்ஸிங், இவங்க எல்லாருமே பெரியவங்க, இவங்க எல்லாரோட பிளெஸ்ஸிங்கோட இந்த படம் நல்லா வரணும், நல்லா போகணும், மக்கள் இடையில போய் சேரணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.
எனக்கு இந்த படத்தில் வந்து வாய்ப்பளித்த ப்ரொடியூசர் சாருக்கும், அதுக்கப்புறம் இந்த படத்தில் நம்ம அண்ணன் ரவி அண்ணனுக்கும், அதுக்கப்புறம் குமரேசன் சாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த படத்தில் வந்து அந்த சிங்கிளாக இருந்தாலும் சிங்கம் மச்சான், அது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா அது வந்து தேவா சார் வந்து பாடியிருந்தார். அந்த மாதிரி ஒரு பெரிய ஜாம்பவான் பண்ண சாங்கு நான் வந்து நடனம் பண்ணுறதுல எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் மேலே அந்த சாங் வந்து ரொம்ப ஒரு ப்ரெஷரில் எடுக்கப்பட்ட சாங் தான். ஒரு சிங்கிள் நைட்டில், அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிறைய சீக்வன்ஸ் அது இதுன்னு நிறைய இருந்தது. பட் இருந்தாலும் எல்லா ஆர்டிஸ்டோட ஒத்துழைப்புனாலையும் அந்த சாங் வந்து ரொம்ப அழகாக வந்துச்சு. அந்த சாங்கில் பார்ட்டிசிபேட் பண்ண கதிர் அண்ணன்லேருந்து தங்கதுரை அண்ணன்லேருந்து எல்லாருமே எனக்கு வந்து நிறையவே வந்து கோஆப்ரேட் பண்ணி கொடுத்தாங்க. நிறைய விஷயங்கள் அன்னைக்கு ஒரு நாளில் நடந்து நல்லபடியாக முடிஞ்சதுக்கு கடவுளுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இந்த படம் வந்து நல்லபடியாக வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
ஸோ காத்து வாக்குல ஒரு காதல் என்னோட ஃபர்ஸ்ட் thanks வந்துட்டு ப்ரொடியூசர் சார் அண்ட் மோஸ்ட்லி என்னோட இப்போ I will say my dear friend mass ரவிக்கு தான் கொடுக்கணும். Thank you so much.
One of the best things இந்த படத்தில் ஒர்க் பண்ண எனக்கு கிடைச்சது வந்துட்டு அவரோட friendship. And thank you, I wish you great great success. நான் இந்த படத்தை இது- இந்த படம் வந்து பல வருஷமாக we have been working on this. நான் ஏர்லி ஸ்டேஜஸில் வந்து இந்த படத்தை ஜாயின் பண்ணேன். அண்ட் ஃபஸ்ட் டைம் இந்த கால் வரும்போது, மாஸ் ரவி கிட்ட இந்த கால் வரும்போது, ஆஹ், என்ன இ- இந்த வரைக்கும் நான் பண்ண கேரக்டர்ஸ், நீங்கள் என்ன விதவிதமான சின்ன சின்ன கேரக்டர்ஸில் பார்த்துருப்பீங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து என்னை ஒரு நார்த் மெட்ராஸ் மதராக காஸ்ட் பண்ணுறதுக்கு you know thought ப்ராசஸே எப்படி வந்ததுன்னு என்னால் எனக்கு புரியல. Because நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்காரு இருக்காங்க அந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணுறதுக்கு ஆர்டிஸ்ட்டு. ஆனால் ஒரு ஹிந்திக்காரிய, சாரி டு சே, ஒரு ஹிந்திக்காரிய நார்த் மெட்ராஸ் மாமா பியூட்டிஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அண்ட் எனக்கு அது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச். சின்ன ரோல் தான். So thank you so much Ravi, because இப்போ எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது that I can also perform these characters. Thank you. இந்த படத்தை இந்த படத்தை படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது தான் என்னோட எனக்கு இப்போ தெரியுது எந்த அளவுக்கு ஆம், ஒரு டெடிகேஷன், ஒரு ஆக்ஷன் பேக்ட், ஒரு த்ரில்லராக இந்த படம் இருக்க போகுது. ஸோ not just ஒரு லவ் ட்ராக், ஒரு த்ரில்லர் ட்ராக் ஆல்சோ, ஒரு ஆக்ஷன் ட்ராக் அண்ட் ஃபுல் சஸ்பென்ஸாக இருக்க போது நான் நினச்சிட்டு இருக்கேன். That's what I am also getting. So overall ஒரு பியூட்டிஃபுல் என்டர்டெய்னராக இருக்க போது. You heard the beautiful music. Seriously sir, I love the music and songs கண்டிப்பாக ஹிட் ஆகும்னு நான் ரொம்ப நான் ரொம்பவே நம்புகிறேன். எனக்கே வந்துட்டு அங்கே கேட்கும் போது அப்படியே டான்ஸ் ஆடிட்டு தான் நான் கேட்டுட்டு இருந்தேன். So God bless you and everybody here, all the artist, technicians, அவங்க ஹார்ட் அண்ட் சோலை போட்டுட்டு இந்த ப்ராஜெக்டை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ my dear friends இந்த ப்ரெஸ், ப்ளீஸ் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. And we are hoping that you know Mass Ravi and Ezhil sir will keep continuing to bring great films to all of you. Thank you again. Happy New Year. Happy New Year.
Chennai production sir Ezhilazhagan சாருக்கும் எழிலனியன் சார் அவர்களுக்கும் நன்றி. ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த மாஸ்டர் ரவி சார், என்னோடய மாஸ்டருக்கும் கோடான கோடி நன்றியை சொல்லிக்கிறேன். எப்படின்னா என்னால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு ஃப்ரேமில் என்னை ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. எனக்கே அது அவர் சொல்லிகிட்டே இருப்பார் சில விஷயங்கள்லாம் இது நல்லா வரும், நீங்கள் இப்படி பண்ணுங்கன்ட்டு. பட் அப்போ எனக்கு அந்தளவுக்கு தெரியல எப்படி இருக்குமோன்ட்டு. ஸோ டைரக்டர் சார் நிறைய விஷயம் மோட்டிவேட் பண்ணி எனக்கு சொல்லி அந்த கேரக்டரை ரொம்ப அழகாக கொடுத்துருக்காரு.
Really I am feel so lucky. இந்த படத்தில் நான் பண்ணதை ரொம்ப பெருமைப்படுறேன். ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு மூவியும். Because ஒரு நார்த் மெட்ராஸில் இருக்கிற ஒரு பொண்ணு, அதுக்கு ஒரு அழகான ஒரு லவ் ஸ்டோரி. ஸோ then வந்து ஆஃப் சாரி அந்த மாதிரி நல்லாயிருக்கும், ட்ரெடிஷ்னலாகவும், தென் லவ் ஆக்ஷனாகவும் இருக்கும், காமெடியாகவும் இருக்கும். ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஒரு படம் வந்து ஒரு நல்ல ஹாப்பினஸ் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் மெயின் சப்போர்ட் மீடியா, ப்ரெஸ், நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். ஸோ ரொம்ப நன்றி, thank you.